இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இணைந்து வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்ப நம்ம cinema நியூஸ்ல ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, ஒரு பிரபல தொலைக்காட்சியோட ஃபேவரட் ஆங்கர் கூட சொல்லலாம், சில பேருக்கு கனவு கண்ணின்னு கூட சொல்லலாம்.
ஜாக்லின் தெரியுமா உங்களுக்கு?
அண்ட் கோலமாவு கோகிலா படம் இல்ல இருந்தாங்க,
இல்ல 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 இவ்வளோ எல்லாம் வேணாம். கோலமாவு கோகிலா வந்து நயன்தாரா கூட சிஸ்டரா பண்ணியிருந்தாங்க.
தங்கச்சியா நடிச்சாங்க.
அண்ட் எஸ், அவங்க ஒரு ஆங்கரும் கூட. ஸோ அவங்க வந்துட்டு அவங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒரு இன்டர்வியூல கேட்டிருக்காங்க.
ம்
அப்ப என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? நான் விஜய்க்கெல்லாம் தங்கச்சி நடிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நயன்தாராக்கு மட்டும் தங்கச்சி நடிச்சிங்களா, விஜய் சார் கூட தங்கச்சி நடிப்பீங்களான்னு கேட்டிருக்காங்க. பட் இது
எஸ், அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? விஜய் ஒரு நல்ல மனிதர், அவரை பார்த்தாலே எனக்கு சைட் அடிக்கிறது தான் தோணும், எப்படிதான் உங்கள்கிட்ட நான் போய் பாச மலர்லாம் போயிடுது, அதெல்லாம் என்னால முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான விஷயம் தானே?
ஆமா நடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓப்பன் டாக் நல்ல விஷயம்தான்.
ஆமா. ஆனா வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொதுவாகவே விஜய் பார்த்து ஒரு அண்ணா ஃபீலிங் ஃபீலிங் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
இந்த பொண்ணு மட்டும் தான் மாத்தி சொல்லியிருக்காங்க.
S, இது ஒருவேளை ஒரு இதுவாக கூட இருக்கலாம், நான் வந்து ஹீரோயினாக தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
It's okay, it's all இந்த கேம் இல்லையா? ஸோ இல்ல, பேராசை பெரும் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்மா அது வந்து டிராப் ஆயிடுச்சு அதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸும் போயிட்டு இருந்தது.
ஆமா வருமா.
ஸோ வர்மா அப்படின்னு என்ன நான் சொல்லிடுறேன், அர்ஜுன் ரெட்டியோட தமிழ் ரீமேக் வந்து வர்மா.
ம் ம்
ஸோ இது யார் நடிக்க போறாங்க, நடிச்சிட்டு நடிச்சாங்க அப்படின்னு சொன்ன பாத்தீங்கன்னா விக்ரமோட பையன் த்ருவ் விக்ரம்.
ம் துருவ் விக்ரம்.
ஸோ இப்போ வந்து யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா ஒரு ஏன் சொல்லிக்கிறேன்னா, படம் டிராப்பு அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு யா எந்த மாற்றமும் கிடையாது, அவர் தான் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. Because Dhruv Vikram மட்டும் தான் இடத்துல வந்து இருக்காரு, பாக்கி எல்லாத்தையும் மொத்தமா மாத்திட்டாங்க.
அது மட்டும் டைரக்டர், படக்குழுவினர், உள்ள ஸ்டண்ட் மாஸ்டர், அதுக்கப்புறம் சாப்பாடு போகிறவங்க எல்லாருமே மாற்றிட்டாங்க.
ஆமா,
ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஆமாம்
அந்த படத்தோட டோன் அப்படியே வரணும். ஸோ வந்து கொஞ்சம் பாலா சார் இயக்கம் அப்படின்னா வந்து கொஞ்சம் சட்டிலாகவும் கொஞ்சம் ராவாகவும் இருக்கும்.
ஆமாம்
அந்த மாதிரி நம்ம கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ என்னன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் நிற்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் நியூஸ் வாசிச்சிருந்தோம்.
வதந்திகள்லாம் கூட வந்துச்சு, அது நம்மளும் கூட படிச்சிருக்கோம். பட் ஆனால் அது வதந்திகள் மட்டுமே, அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல.
ஆமா, ஆ இப்போ அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் ரெட்டி படத்தோட கோ டைரக்டர் ஆமா கிரிசாயா, அவர் தான் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாங்க.
ஆமாம் கிரிசாயா.
ஸோ தெலுங்குலேருந்து இங்கே வந்து தமிழ் படத்தை டைரக்ட் பண்ண போறாங்க. அது ஒரு ரீமேக் படம்.
ஆமாம்
ஸோ அவர் கோ டைரக்டர் அப்படிங்கிறனால அந்த சாயல் வந்து மாறாம இருக்கும்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
கண்டிப்பாக அது
அண்ட் அதே படத்தோட மியூசிக் டைரக்டர் ரதன். ஸோ அவங்க என்ன பண்ணி ஓகே, ஸோ அவங்க தான் இந்த படத்துக்கும் மியூசிக் போட போறாங்க.
நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கன்னு பார்த்தேன். ஓகே,
அண்ட் ஒளிப்பதிவாளர் யாரு?
அவர் வந்து சந்திரன் சார் இருக்கார் இல்லையா?
ரவி கே சந்திரன் சார்.
ஆ ரவி கே சந்திரன் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும், அவ்வளோ ஃபேம் அவர்.
ஆமா, ஸோ
அவர் தான் வந்து இந்த ஒளிப்பதிவாளர் எல்லாமே பார்க்க போறாரு. அண்ட் வந்து அந்த டோன் அப்படியே அர்ஜுன் ரெட்டியில் எந்த ஃபீல் கொடுத்துச்சோ அந்த ஃபீல் வந்து இந்த படத்தில் கொடுக்குன்ற எதிர்பார்ப்போட இந்த படம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா ஆமா கண்ணு குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு நினைக்க போறேன் நானு.
கண்டிப்பாக.
ஸோ இதுல வந்து ரைசா வந்து இப்ப பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க, திருத்தம் இல்லையா?
ஆமாம்
ஸோ அப்படின்னாங்க. இப்ப அந்த ரோல் யார் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பிரியா ஆனந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், உங்களுக்கு என்ன அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
செம்ம அழகா இருக்காங்க இல்லையா? இப்போ
ஆனால் உண்மையான கன்ஃபர்மேஷன் தான் இருக்கு.
நீங்க இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்கள சைட் அடிச்சீங்க தானே?
அவங்கள சைட் அடிக்காமல் யாருமே இன்டர்வியூ எடுக்க முடியாது. ஆமாம்.
யா, ஸோ வந்து பயங்கர அழகா இருந்தாங்க. ஸோ அழகாவும் இருக்காங்க.
ம்
அவங்க தான் வந்துட்டு இந்த படத்துல வந்து அந்த ரைசா வில்லியம்ஸ் ரோல வந்து பண்ண போறாங்க. அதாவது அர்ஜுன் ரெட்டியில ஒரு ஹீரோயினா வருவாங்கல்ல, இந்த ஹீரோயின் இங்க வந்து ஹீரோயின் ரோல் பண்ண போறாங்க.
ம் எஸ், ஆமாம்,
நல்லா இருக்குல்ல? சரி, தொடர்ந்து இந்த ஹீரோயின் யாருப்பா, மெயின் ஹீரோயின் யார், ஷாலினி மாதிரி ரோல் யார் பண்ண போறா அப்படின்னு தானே கேக்குறீங்க.
ஆ
பெனிட்டா, பெனிட்டா சந்து.
சந்து. ஆமாம், ஃபுல் நேம் அவங்க பேர் சந்து, பெனிட்டா சந்து. ஓகேங்களா?
அக்டோபர் படத்துல நடிச்ச பெனிட்டா சந்து தான் இந்த படத்துல வந்து நடிக்க போறாங்க இல்லையா?
அக்டோபர் படம்னு ஹிந்தி படமா? ஸோ அந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, ஹிந்தி படம், பாலிவுட் படம் அது.
ஸோ
அக்டோபர்ல பெனிட்டா சந்து வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க இந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு.
ம்
ஸோ த்ருவ் விக்ரம்க்கு ஒரு பயங்கரமான கங்க்ராட்ஸ் சொல்லிட்டு இதுக்கு மேல இந்த நியூஸ் இழுத்தோம்னா அவங்க திட்டுவாங்க.
ஆமாம்,
ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாம், ஓகேவா?
எஸ், ஆமாம். இந்த காம்பினேஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசின் பார்ட் ஒன் படம் வந்து தெரியுமா?
ம் யா, அது வந்து முதல் பார்ட் ஒன் வந்து நம்ம வடிவேல் சார் பண்ணியிருந்தாங்க.
என்னோட தலைவன் தலைவன்
லெஜெண்டரி ஆக்டர் இல்லையா?
ஆமாம்,
ஒரு காமெடினா இப்போ கூட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாங் வந்துச்சுன்னா அவங்களோடதெல்லாம் எடுத்து போட்டு அவங்க தலைவர் வெர்சன்டா வடிவேல் வெர்சன்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபேமஸா போயிட்டு இருக்கு.
ஆ ம்
ஸோ அவங்க நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு ஷெட்யூல் கூட போச்சு இல்லையா?
ஆமாம்,
ஆனா திடீர்னு ஏதோ வந்து சில பல பிரச்சனைகள்னால படம் வந்து ட்ராப் அவுட் ஆயிடுச்சு.
பார்ட் டூ வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா சில பல பிரச்சனைகள் காரணமாக.
ஆமா ஆமா
அதை தொடர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம யோகி பாபு இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து காமெடிக்கு கலக்கிட்டு இருக்காரு.
ஆமா, எஸ், நைன்டிஸ்ல வடிவா வேலுனா டுவெண்ட்டிஸ்ல யோகி பாபுன்னு சொல்லலாம்.
ஆமாம், எஸ், ஆமாம், தலையை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துடும். ஸோ அவர் வச்சு இந்த படத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான்லாம் பண்ணிட்டு இருந்த பட்சத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆமாம் அதுவும் வந்து வதந்தி தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஓகே, அதான பார்த்தேன்.
ஆமாம்
ஸோ வந்து அதுக்கு அதுக்கு என்ன சொல்றதுன்னா, இப்போ வந்து அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். ஸோ அது வந்து பார்ட் ஒன் அவர் பண்ணாங்க, பார்ட் டூவும் அவர் தான் பண்ணுவார்.
ஆமாம்,
அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாம் செட் ஆச்சுன்னா கூடிய சீக்கிரத்துல ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தலைவனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தலைவன் மட்டுமே. எங்கள் வடிவேல் தலைவன் யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ வடிவேல் சார் வந்து இந்த படத்தில் பயங்கர எனர்ஜெட்டிக்காக காமெடியாக பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டு
பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ பேர் வந்து வடிவேல் திருப்பி பார்க்கறதுக்காக பிக் ஸ்க்ரீன்ல பார்க்க வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத என்ன பண்ணும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வடிவேல் is come back அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ ம்
ஏ, அவர் கூட சொல்லியிருந்தாரு ஆக்சுவலா, இது வடிவேல்னு சொன்னாலே அவர் கொஞ்சம் எமோஷனல் விஷயம் சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்போ நான் திரைகள்ல வரல அப்படின்னாலும் ஒவ்வொருத்தரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயும் ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாலையும் ஆஹ் நான் இருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இது நீங்க எனக்கு கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மீம்ஸுகள்லையும் ம் சூப்பர்.
உண்மையான விஷயம். ஸோ வடிவேல் வெரியன்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு எங்க நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட்
பெல் பட்டனை டிங்குன்னு தட்டிட்டு.
tata bye bye from Vimalan Swathi Krishnan.